Channel Grammar in Hands. Grammar in ஹேண்ட்ஸோட இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1 இலக்கணத்தில் எழுத்து மற்றும் சொல் பற்றி படிக்க இருக்கிறோம். அப்போ இலக்கணம் என்பது எதற்கு பயன்? ஒரு மொழியை பிழையில்லாமல் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் பயன்படுவது இலக்கணம். அப்போ பிழையில்லாமல் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் மட்டும் அல்லாமல் ஒரு மொழியினுடைய சிறப்புகளை அந்த மொழியினுடைய இலக்கண வளத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் எழுத்து மற்றும் சொல், அதில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எழுத்தில் பார்க்க போகிறோம். எழுத்துக்களை பார்க்கும்போது முதல் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள், உயிரெழுத்துன்னு சொல்லி நம்ம தமிழில் 3 வகையாக பிரிக்கிறோம். முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லும்போது உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18. உயிரெழுத்து ஆ டு ஔ 12 எழுத்துக்கள், மெய்யெழுத்து இக்கிலிருந்து இன்ன வரைக்கும் இருக்கிற 18 எழுத்துக்கள். 18 + 12 30 எழுத்துக்களை முதல் எழுத்துக்கள்னு சொல்லி சொல்லுவோம். சார்பெழுத்துன்னா அதுக்கு அதோடைய பொருளை சார்ந்து வர எழுத்துக்களை, முதல் எழுத்துக்களையும் முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் வந்து சார்பெழுத்துக்கள்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ வந்து இந்த 12 உயிரெழுத்துக்கள், 18 மெய்யெழுத்துக்கள், 12 பெருக்கள் 18 216 வரும். அப்போ 216 எழுத்து வருது இல்லையா? அப்போ நம்ம வந்து முதல் எழுத்துக்கள் எத்தனை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் முதல் எழுத்துக்கள் வந்து ஒரு 30 பார்த்தோம். சார்பெழுத்துக்கள் வந்து என்ன பார்க்குறோம்? ஒரு 216 பார்க்குறோம். அதெல்லாமல் ஆயுத எழுத்து வந்து ஒரு 1. ஆக மொத்த தமிழ் எத்தனை எழுத்துக்கள் இருக்கிறது? 247 எழுத்துக்கள் இருக்கிறது. இப்போ முதல் எழுத்தை பற்றி நீங்கள் லோயர் கிளாஸஸில் படிச்சிருப்பீங்க. இப்போ இந்த பாடத்தில் 10ஆம் வகுப்பில் சார்பெழுத்துக்களை பற்றி படிக்க போகிறோம். அப்போ சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். அவை யாவை? அதுதான் இங்கே கொடுத்துருக்கிறாங்க. உயிர்மை ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம் மற்றும் மகர குறுக்கம்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ இந்த பாடத்தில் நீங்கள் என்ன படிக்க போறீங்கன்னா அளபடையை படிக்க போகிறீங்க. அப்போ அளபடை அப்படின்னா என்னென்னா, அளபெடுத்தல்னாவே நீண்டு ஒலித்தல். நம்மளுக்கு தெரியும் தமிழில் வந்து ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் ஒலிக்க ஆகும் கால அளவை நிர்ணயிச்சுக்கிறாங்க. அதை வந்து மாத்திரைன்னு சொல்லுவோம். அப்போ மாத்திரைனா என்னது? கை நொடிக்கும் நேரமும் கண் இமைக்கும் நேரம். ஒரு கையை வந்து இப்படி நொடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, கண்ணை இமைச்சு மூடுற நேரம் எவ்வளோ நேரம் ஆகுது, அதைத்தான் வந்து ஒரு மாத்திரைன்னு சொல்லுவோம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மெய்யெழுத்துக்களுக்கு அரை மாத்திரை, குறில் எழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்களுக்கு 2 மாத்திரைன்னு ஒரு வரையறை இருக்கிறது. அந்த வரையறை அல்லாமல் அதை மீறி வந்து கொஞ்சம் நீண்டு ஒலிப்பதற்கு பேர் தான் வந்து அளபெடுத்தல்னு சொல்லி சொல்லுவோம். அந்த வகையில் வந்து இந்த பாடத்தில் வந்து உயிரளபடை மற்றும் ஒற்றளபடையை பார்க்க போகிறோம். அப்போ உயிரளபடை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா என்னென்னா, மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கின்ற உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள்லையுமே நெட்டெழுத்துக்கள் 7, ஆ, இ, உ, ஏ, ஔ இதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்போ வந்து என்னென்னா இந்த 7 எழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ, ஓ, ஔ இந்த எழுத்துக்கள் எல்லாமே வந்து என்னது, தனக்குரிய 2 மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிக்கிறது தான் வந்து உயிரளபடைன்னு சொல்லி சொல்லுவோம். இந்த உயிரளபடையவே வந்து 3 விதமாக பிரிக்கிறாங்க. செய்யுளிசை அளபடை, சொல்லிசை அளபடை, எண்ணிசை அளபடைன்னு சொல்லி பிரிக்கிறாங்க. இதில் விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. விளக்கம் சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு எளிமையான குறிப்பு சொல்கிறேன் நான். செய்யுளிசை அளபடைனா செய்யுளில் ஓசை குறையுது. அப்போ ஒரு செய்யுள் ஏற்றம், ஒரு கவிதை ஏற்றம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா வந்து அது வந்து ஒரு குறிப்பிட்ட மாத்திரைகளுக்கு குறிப்பிட்ட வரையறைகளுக்கு உட்பட்டு தான் இருக்கணும். ஓசை குறிப்பிட்ட ஓசை தருவதாக இருக்க வேண்டும். அப்படி குறிப்பிட்ட அப்போ வந்து செய்யுள்ள ஓசை குறையும் பொழுது அதை நிறைவு பெறுவதற்காக இந்த நெட்டெழுத்துக்கள் ஏழும் வந்து நீண்டு ஒலிப்பதற்கு பேர் தான் என்ன பேர்? உயிரளபடைன்னு சொல்லுவோம். அதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா இசை நிறை அளபடை. உயிரளபடைக்கு இன்னொரு பேர் இசை நிறை அளபடை. எடுத்துக்காட்டு கூட ஓ ஓதல் வேண்டும். ஓவன்னாக்கு பக்கத்தில் ஒரு ஓ போட்டிருக்கிறோம். அது ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலே வந்ததுனால மொழி முதல். உரா ஆர், அப்போ ரெண்டாவது எழுத்து மூணாவது வருது. அப்போ வந்து என்னது? மொழியினுடைய இடை. இப்போ ராவை வந்துருக்கு இல்லையா? ராவை நம்ம எப்படி பிரிப்போம்னு சொல்லி சொன்னோம்னா ராவை வந்து எப்படி பிரிப்போம்னா வந்து இற்று ப்ளஸ் ஆவண்ணான்னு பிரிப்போம். அப்போ இந்த ஆவண்ணாவுக்கு பக்கத்தில் ஓசை குறையிறதா சொல்லி ஒரு ஆனா வந்து போட்டு ரெண்டு மாத்திரைங்கிறது 2 + 1 3 மாத்திரையாக வந்துடுது. இப்போ நல்ல படா ஆ, அப்போ படா டாவை எப்படி பிரிப்போம்? இட்டு ப்ளஸ் ஆவண்ணாவும் பிரிக்கல, அதுக்கு பக்கத்தில் ஆ. அப்போ லாஸ்ட்டில் வந்ததுனால இது என்னது? மொழி இறுதின்னு சொல்கிறோம். இன்னிசை அளபடைனா செய்யல ஓசை குறையல, ஆனாலும் இப்படி அளவெடுத்து நின்றா ஒரு இனிய ஓசை தருமே அப்படின்னு சொல்லி அளபெடுக்கிறதுக்கு பேர் தான் என்னது? இன்னிசை அளபடை. எடுத்துக்காட்டு பார்த்தா கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்பாய் சார்பாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மலை. அப்போ கெடுப்பதும் கெடுப்பதும் எடுப்பதும் அப்படி தான் நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுறோம். ஆனால் இந்த மாதிரி அளவெடுத்து நிற்கும் போது இன்னிசை கொடுக்குது அப்படிங்கிறது வந்து இது குறிப்பு நான் சொல்கிறேன். அடுத்து சொல்லிசை அளபடைன்னா என்னென்னா, செய்யல ஓசையெல்லாம் ஒன்றும் குறையலப்பா, என்ன கண்டிஷன் கேட்டேன்னா ஒரு பெயர் சொல், அந்த பெயர் சொல்லை வந்து அந்த இடத்துல வினையச்ச சொல்லா திரிந்து அளவெடுப்பது. இப்போ எடுத்துக்காட்டு சொல்லிடுறேன். உரணசெய்ய உள்ளம் துணையாக சென்றார் வரணசை இன்னும் உளையின் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து இங்கே கொடுத்துருக்காங்க நசைனா விருப்பம். அப்போ உரநசைன்னு சொன்னால் போதும், விருப்பம் அப்படின்னு சொல்லும்போது அது பெயர் சொல் ஆயிடுது. அப்போ நசை அப்படின்னு சொன்னா விரும்பின்னு அர்த்தம். அப்போ இந்த பெயர் சொல்லை வந்து வினையச்ச சொல்லாக திரிந்து அளவெடுப்பதற்கு பேர் சொல்லிசை அளபடை. ரைட்டு, உங்களுக்கு ஒரு குறிப்பு சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? அப்போ வந்து இதில் என்ன கேட்கலான்னா, உயிரளபடை எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். இசை செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. ரைட்டு. அடுத்து இசைநிறை அளபடை, செய்யுளிசை அளபடை இன்னொரு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா இசைநிறை அளபடை. அளபடை என்றால் என்ன? அளவெடுத்து நிற்றல் என்றால் என்ன? நீண்டு ஒலித்தல் என்று பெயர். ஒரு பாயிண்ட்டு. ஒரு சின்ன குறிப்பு சொல்கிறேன் கேளுங்க. செய்யுளிசை அளபடைன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகுன்னா, ஆவண்ணாவுக்கு பக்கத்தில் ஆனா அளவெடுத்து நிற்கும். இன்னிசை அளபடைனா ஈஎன்னாவுக்கு பக்கத்தில் ஈனா வரும். சொல்லிசை அளபடைனா வந்து சாரி இது வந்து என்னென்னா வந்து செய்யுளிசை அளபடை. செய்யுளிசைக்கு வந்து செய்யுளிசை அளபடைக்கு இது வரும். இன்னிசை அளபடைக்கு என்னென்னா ஊவண்ணாவுக்கு பக்கத்தில் ஊனா வரும். இதுதான் என்னது? இன்னிசை அளபடை. அடுத்து ஈஎன்னாவுக்கு பக்கத்தில் ஈனா வந்துச்சுன்னு சொல்லி சொன்னோம்னா அதை வந்து என்ன சொல்லுவோம்? சொல்லிசை அளபடை. அப்போ இது சொன்ன மாதிரி வருதான்னு பார்த்தீங்கன்னா இது வந்துச்சு. உயிர் என்னது? உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் வந்து வர்றது. அப்போ ஓ ஓ ஓ ஊரான்னு சொல்லும்போது என்னது? இது வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்காட்டு உங்களுக்கு என்னென்னா, நான் வந்து ஆவண்ணாவுக்கு பக்கத்தில் இங்கேயும் ஆவண்ணாவுக்கு பக்கத்தில் ஆனால் இங்கேயும் ஆவண்ணாவுக்கு பக்கத்தில் ஆனால் இது ஒரு எக்ஸ்ட்ரா எடுத்துக்காட்டு சொல்கிறேன் நான். அதே போல் இங்கே வந்து இன்னிசைக்கு என்ன ஊவண்ணாவுக்கு பக்கத்தில் ஊனா வந்துருச்சு. இதில் வந்து என்னென்னா சைன்னு சொல்லும் போது எப்படி பிரிப்போம்னா வந்து சையை வந்து இச்சு ப்ளஸ் ஐன்னு தான் பிரிப்போம் இல்லையா? ஆனால் ஐக்கு வந்து ஒரு இன எழுத்து மாதிரி என்ன வரும்னா ஈ வரும். சரியா? அவுக்கு வந்து ஔ, அப்போ ஊல ஊ வரும். அதே மாதிரி ஐக்கு என்ன வருது? ஈ. அதுதான் இந்த இடத்துல போட்டிருக்காங்க. சரியா? அப்போ இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 1 2. இப்போ நீங்கள் வந்து இலக்கண குறிப்பு படிக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லும்போது அளபடை பார்க்கும்போது ஒரு 100 சொல் பார்க்குறீங்கன்னா அந்த 100 சொல்லில் வந்து ஒரு 98 சொல்லுக்கு பக்கம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரிதே வரும். ஆவண்ணாவுக்கு பக்கத்தில் ஆனானா செய்யிலிசை, ஊவண்ணாவுக்கு பக்கத்தில் ஊனானா இன்னிசை, ஈயனாவுக்கு பக்கத்தில் ஈனானா சொல்லி சேர்ந்து வரும். ஏதாவது 1 2 வந்து வித்தியாசமாக வரும். அதை நீங்கள் தனியாக எழுதி வச்சு படிச்சுக்கலாம். அடுத்தது வந்து ஒற்றளபடை. செய்யுள் ஓசை குறையும் பொழுது அதை நிறைவு செய்யும் பெருட்டு மெய்யெழுத்துகளான இந்த எழுத்து 10 எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ மெய்யெழுத்துக்கள் அளபெடுத்து வருவது ஒரு அளபெடுத்தால் என்னது? ஒன்றுக்கு பதம் இன்னொன்று மெய்யெழுத்துக்கள் ஆக்சுவலாக அரை மாத்திரை, அது வந்து ஒரு மாத்திரை வர அளவுக்கு இன்னொரு வருது. இப்போ இதை உங்களுக்கு ஈஸியாக சொல்கிறேன் பாருங்களேன். இதில் என்ன வரலன்னு கேட்டிங்கன்னா ஈஸியாக அந்த மொத்த மெய்யெழுத்துக்கள் வந்து இக்குலேருந்து இன்ன வரைக்கும் 18 எழுத்துக்களா உங்களுக்கு இதில் எது வராதுன்னு கேட்டிங்கன்னா கசட தபர, அதாவது வல்லின எழுத்துக்கள் வராது. க ச ட த ப ர புள்ளி வச்சுக்கோங்க. இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இற்று. அப்போ இதில் ஒரு எத்தனை எழுத்து ஆயிடுச்சு? 6 எழுத்து கழிஞ்சிருச்சு. அப்போ இன்னும் 2 எழுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா இரும இல்லும. அப்போ மொத்தம் எத்தனை எழுத்து ஆயிடுச்சு? இதில் 8 எழுத்துக்கள் போயிடுச்சு. அப்போ 18 எழுத்துக்களில் அந்த வல்லின எழுத்துக்கள் ஒரு 6 எழுத்துக்கள் கூட இந்த இரு இல்லைன்னு சேர்த்துனீங்கன்னா அந்த 8 எழுத்துக்கள் போயிடுச்சுன்னா மீதி இருக்கிற 10 எழுத்துக்களும் வந்து அளபெடுக்கிறதுக்கு பேர் ஒற்றளபடை. எடுத்துக்காட்டு எங்கிறைவன்கிறது போல் இன்னொரு இங்கு போட்டிருக்கிறாங்க. சரியா? அது வந்து எக்ஸாம்பிள். அடுத்து நம்ம எழுத்து பார்த்துட்டு சொல்லுக்கு வரோம். சொல் அப்படிங்கிறது சொல்லும்போது இது சொல்லினுடைய இலக்கணம். ஒரு எழுத்து வந்து தனித்தும் பொருள் தான். தமிழில் வந்து ஓர் எழுத்து ஒரு மொழின்னு சொல்லி ஒரே ஒரு எழுத்து வந்து பொருள் தருவது மொத்தம் 42 இருக்குது. அப்போ ஒரு எழுத்து தனித்தும் பொருள் தரலாம், பல எழுத்துக்கள் சேர்ந்து நின்றும் பொருள் தந்தால் அதுக்கு பேர் சொல். அந்த சொல் என்பது இரு திணைகளையும் 5 பால்களையும் குறிக்கும். உயர்திணை அஃறிணைக்கு வரும். 5 பால்கள் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பாலுக்கு வரும். மூவிடம்னா என்ன? படிக்கும்போதே இருதிணைன்னு நீங்கள் வாட்டிக்கு இருதிணைன்னு போகவே கூடாது. இருதிணைன்னு என்னது? உயர்திணை அஃறிணை. ஐம்பால்னா என்னது? ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால். ரைட்டு. மூவகை இடம் தன்மை முன்னிலை படர்க்கையில் வரும். உலக வழக்கிலும் செய்யலும், நம்ம பேச்சு வழக்கிலும் சரி செயல் வழக்கிலும் வரும். வெளிப்படையாகவும் வரும், குறிப்பாக உணர்த்துவதாக இருக்குது. இது நீங்கள் படிக்க வேண்டியதில்லை. சொல்லுனா என்னென்னு பார்த்துக்குங்க. திணைனா என்னென்ன திணை, பால் எது எது, மூவிடம்னா என்னென்னு படிச்சுக்கலாம். அடுத்து மூவகை மொழி, மொழி படிக்க போகிறோம். மொழியில் வந்து மூவகை மொழி இருக்குது. தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஒரு மொழி ஒரு பொருளனவாம். இது சொன்னது எதுன்னா நன்னூல். இந்த மாதிரி சில சமயம் கேட்டு வச்சிடுறாங்க. தனிமொழின்னு என்ன? ஒரே ஒரு சொல்லு வந்து தனியாக நின்று ஒரு பொருளை தந்துச்சுன்னா தனிமொழி. கண்ணுன்னா வந்து ஒரு உறுப்பு, படின்னா ஒரு செயல், அப்போ அடுத்து வந்து கண்ணன் படித்தன பகுபதம். இதில் பகுபதம் பகாபதம் சொல்கிறாங்க. பகுபதம்னா வந்து பிரித்தால் பொருள் தரும், பகாபதம்னா பிரித்தால் பொருள் தராது. கண்ணை கா தனியாக, இன்னு தனியாக, பா தனியாக, டி தனியாக பொருள் தருதா இல்லை. அப்போ கண்ணன் சொல்லி பிரிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இப்போ படித்தான்ல வந்து படி அப்படிங்கிற ஒரு சொல் வந்து இருக்கிறது. கண்ணன் பிரிக்கும் பொழுது ஒரு சொல் பொருள் தருவதாக இருக்குது. பிரித்தால் பொருள் தர்ற மாதிரி ஒரு ரூட் வேர்டு இருந்ததுன்னு சொன்னால் அதை வந்து பகுபதம்னு சொல்கிறோம், இல்லைன்னா பகாபதம்னு சொல்கிறோம். தொடர்மொழி அதுலேயே இருக்குது. ஒரு தனியாக நின்னா தனிமொழி. தொடர்மொழின்னா என்னது? இரண்டு சொற்கள் நிற்கலாம், அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் ஒன்று சேர்ந்து வந்து பொருள் தந்தால் வந்து தொடர்மொழி. எடுத்துக்காட்டு கண்ணன் வந்தான், கண்ணன் ஒரு சொல்லு, வந்தான் ஒரு சொல்லு, ரெண்டும் சேர்ந்துருக்குது. மலர் வீட்டுக்கு சென்றான், மூன்று சொற்கள் சேர்ந்தது. அப்போ தொடர்மொழி. பொதுமொழி நல்லா இருக்கும் பாருங்க. ஒரு சொல்லு வந்து தனித்து நிற்கும் போது ஒரு பொருளையும், தனித்து நிற்கும் போது ஒரு பொருளையும், அதே வந்து பிரிந்து நிற்கும் பொழுது வேறு பொருளையும் தந்தால் அது தனிமொழி. அது அது தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவது பொதுமொழி. எடுத்துக்காட்டு பார்த்தா ஈஸியாக புரியும். இப்போ 8ன்னு சொல்லும்போது தனியாக 8ன்னு சொன்னோன்னா 8ங்கிறது ஒரு நம்பர், ஒரு எண்ணுன்னு சொல்லி சொல்கிறோம். அதை எல் தூன்னு சொல்லி சொல்லிப்பாங்க. அப்போ எல் அப்படின்னு சொல்லும்போது அது தனி மீனிங் தெரியுது. இப்போ வேங்கைன்னு சொல்லும் பொழுது வேங்கை அப்படிங்கிறது வேங்கை மரம். இங்கே பார்த்தீங்கன்னா பாரு, 8 அப்படிங்கிறத எல் தூ என பிரித்து வேங்கையை வேம்கை எனவும் பிரித்து தொடர்மொழிகளாக பிரித்து என்ன சொல்கிறாங்கன்னா எல்லை உன். அப்போ எல் தூ 8 வந்து 8 என்பது இங்கே நம்ம எழுதிக்கலாம். 8 என்பது ஒரு எண், எல் கூட்டல் தூ அப்படின்னு பிரித்து எல்லை உன், எல்லை சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஒரு அர்த்தம் சொல்லலாம். இந்த இடத்துல வேங்கைங்கிறது வந்து ஒரு வேங்க மரம்னு சொல்கிறோம் இல்லையா, அதை பிரித்து சொல்கிறோம். இதவே இன் எப்படி பிரிக்கணும்னா வேம் கூட்டல் கைன்னு பிரித்தா வேகுன்ற கை. அப்போ தனித்து நின்று ஒரு பொருளையும் பிரித்து சொன்னோம்னா ஒரு பொருளையும் தந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா பொதுமொழி. இப்போ என்ன எப்படி கேட்பாங்கன்னா தனித்து நின்று ஒரு பொருளையும் பிரித்து நின்றால் ஒரு பொருளையும் தந்தால் அது என்ன மொழின்னா பொதுமொழின்னு நம்ம எழுதலாம். இன்னொன்று என்ன, L2 என்பது டேஸ் தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழின்னு. 8 அப்படிங்கிறது ஒரே ஒரு வார்த்தை தானே, தனிமொழி போட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு டக்குன்னு போட்டோம்னா அங்கே தப்பாயிருது. அப்போ 8ங்கிறது எல் கூட்டல் தூண் பிரிக்கலாம். அப்போ தனித்து நின்று ஒரு பொருள், பிரித்து நின்று ஒரு பொருள், அதனால் இது வந்து பொதுமொழின்னு நம்ம அந்த இடத்துல யோசிக்க வைக்கிற மாதிரி வரும். ரைட். அடுத்து தொழில் பெயர் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு வினை அல்லது செயலை, நம்ம இங்கிலீஷில் வந்து வேர்புன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு வினை அல்லது செயலை குறிப்பதா. இது எண்ணை உணர்த்தும். என்னன்னா என்னது? ஒருமை பன்மை, இடம் தன்மை முன்னிலை படர்க்கை, காலம் நிகழ்காலம் இறந்த காலம் எதிர்காலம், பால் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாக உணர்த்தாமல் வருவதே. இது முக்கியமான கொஸ்டின். என்னன்னு கேட்டிங்கன்னா தொழில் பெயர் காலம் உணர்த்துமா? உணர்த்தாது. எதை இதில் இருக்க எதையுமே உணர்த்தாது. இப்போ ஈதல் நடத்தல், ஈதல் அப்படின்னா ஆண் சொன்னாங்களா பெண் சொன்னாங்களா, தன்மையா முன்னையா படர்க்கையா, ஒருத்தர் சொன்னாங்களா பல பேர், ஏதாச்சும் அர்த்தம் இருக்கா? இல்லை. அப்போ அந்த தொழில் பெயர் என்பது இதையெல்லாம் குறிப்பாக குறிக்காமல் வரும். இதில் வந்து தொழில் பெயரில் விகுதி பெற்ற தொழில் பெயர்கள்னு சொல்லும்போது இப்போ நடத்தல் அப்படின்னா அது எப்படி அப்படின்னா நட கூட்டல் தல், வாழ்தல் வாழ்க்கை வாழ்க்கை, அடுத்து வந்து இங்கே என்ன இருக்குது கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் வந்து என்னது? ஆளல், ஆள் அல். அப்போ என்ன இந்த இதெல்லாம் என்னென்னா விகுதி. விகுதின்னா என்னது? கடைசியில் வாரது, லாஸ்ட்டில் வார ஒன்று. அதை விகுதி வந்துச்சுன்னு சொன்னால் அது விகுதி பெற்ற தொழில் பெயர்னு சொல்கிறோம். எதிர்மறை தொழில் பெயர்னா என்னென்னா, இப்போ நடத்தல் அப்படின்னா தொழில் பெயர். நடத்தல் என்பது ஒரு செயல், அதனால தொழில் பெயர். நடவாமை ஆப்போசிட்டில் வருது இல்லையா? கொல்லல் தொழில் பெயர், கொல்லாமை எதிர்மறை தொழில் பெயர். இது வந்து நம்ம தமிழ் மீனிங்கை வச்சே நம்ம சொல்லலாம். அடுத்தது இது ரெண்டு இருக்குது. முதல்நிலை தொழில் பெயர்னு ஒன்று, முதல்நிலை திரிந்த தொழில் பெயர்னு ஒன்று. முதல்நிலை தொழில் பெயர்னா விகுதி பெறாமல், விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழில் பெயர். இப்போ தட்டு அப்படின்னா தட்டுதல்னு அர்த்தம், உரைனா உரைத்தல், அடினா அடித்தல். அப்போ அந்த இடத்துல விகுதி இல்லை, விகுதி பெறாமையே அதோட பொருளை வந்து உணர்த்தி வந்துருச்சுன்னு சொன்னால் அது முதல்நிலை தொழில் பெயர். முதல்நிலை திரிந்த தொழில் பெயருக்கு இப்போ பேரு அப்படின்னா பேருதல், கேடு அப்படின்னா கெடுதல். அப்போ முதல் எழுத்து வந்து திரிந்து வந்திருக்கிறதுனால அது என்னது? முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். அதை விட ஈஸியானது என்ன? வினையாளனையும் பெயர் அப்படின்னா ஒரு வினைமுற்று பெயரின் தன்மைத்தை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடியுதல். அப்போ என்ன சொல்கிறேன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு வினைமுற்று வந்தான் அப்படிங்கிறது வந்தவர். அப்போ வந்தவர்னா வந்த செயலை செய்தவரோடு சேர்த்து சொல்கிறது. ஒரு வினையை அந்த வினை, இதில் வந்து விளக்கம் வேற மாதிரி கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு வினையை ஒரு செயலை செய்தவரோடு சேர்த்து வந்தவர், வந்தவள், அவர்தான் என்னது? பொறுத்தார் பூமியாளார், பொறுத்தவர், பொறுக்கின்ற செயலை செய்தவர் அப்படின்னு சொல்கிறது வந்து வினையாளனையும் பேர். அப்போ நம்ம இதெல்லாம் படிக்கும்போது இலக்கண குறிப்பு கொஞ்சம் எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ இது வரைக்கும் நம்ம படித்ததை பாருங்க. தொழில் பெயருங்கிறது ஒரு வினை தான் வந்து பெயர் தன்மையாகி வர்றது இது. இதே வந்து வினையாளனை பேர்னா தொழிலை செய்யும் கருத்தாவே. அப்போ இந்த இது வந்தவர் நாம் வருகின்ற செயலை செய்தவர், கற்றவர் கற்கின்ற செயலை செய்தவர், அந்த தொழிலை செய்த கருத்தான என்னது? எழுவாய். எழுவாய்னா இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? சப்ஜெக்டை குறிப்பதாக அமையும். நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அந்த தொழில் பெயர் எதையுமே காமிக்காது, பால், எண், இடம் எதையுமே காமிக்காது. இது ஆனால் காலத்தை காட்டும். வந்தவர் தான் வந்துட்டார், முடிச்சிட்டார். வருபவர், இனிமேல் வருபவர், காலத்தை காட்டும். இது வந்து படர்க்கைக்கே உரியது. இது வந்து மூவிடத்துக்கும் உரியது. எடுத்துக்காட்டு, இதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. நன்றி.